அம்பேத்கர் கருத்தரங்கேற்று நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஒப்புக்கொண்டு வந்து உங்களுடைய சிறப்புரையாற்ற இருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நெடுச்சி தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தாய் சிறுத்தை திருமாவளவன் அவர்கள் ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்தை கவனிக்கும் பொழுது இந்த நபர்கள் இந்த மாட்டாங்களா ரெண்டு விஷயத்தில சிக்காங்களா எதிர்பார்ப்போம் இந்த எதிர்கட்சி இருப்பவன் தான் அப்படின்னு ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் நிரூபித்து ஓபிசிக்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு முறையும் வந்து மோடி அரசின் மீதான குற்றச்சாட்டுகள் அளிக்கப்படும் பொழுது முதல்ல எனக்கு நினைவுக்கு பெறுவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரும் அவருடைய பொதுச்சியாளரும் ஒவ்வொரு முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நலனுக்காக அவர்கள் ஒவ்வொரு கோரிக்கையும் பார்த்து பார்த்து எடுக்கிறார் இந்த நாடு முழுமைக்குமான ஒரு தலைவராக இன்றைக்கு அவர் வளர்ந்திருக்கிறார் இந்த நாடு முழுவதும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவராக வளர்ந்திருக்கிறார் அம்பேத்கரின் புகழ் நாடு முழுவதும் கொண்டு செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஆர்பிஐ தலைவர்கள் அத்தனை பேரும் விளை போய் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை தலித் பேங்கர் சிதறிய ஒரு சூழ்நிலை ஷெட்யூல் காஸ்ட் பெடரேஷன் அதற்கு பிறகு வந்து ரிபப்ளிகன் பார்ட்டி ஆப் இந்தியாவாக மாற வேண்டும் இந்தியா முழுவதும் அந்த கட்சி ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று அம்பேத்கர் கண்ட கனவு பலரால் சிதைக்கப்பட்ட பொழுது அம்பேத்கரை இன்றைக்கும் பிம்பங்களுக்குள் அழைக்காமல் அம்பேத்கரை உள்ளடக்கத்தோடு நமக்கு எல்லாம் கண்டுபிடிக்கின்ற ஒரே தலைவர் எடுத்துக் கொண்டார்கள் நானும் தொடர்ந்து பேசுவதை கூட பலரும் எங்களை பார்த்து பாராட்டுறீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு நபர் வந்தும் ஒவ்வொரு தனிநபர் வந்தும் எங்களிடம் பாராட்டு தெரிவிக்கும் பொழுதும் ஒரு நன்றியை நான் இவருக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்றால் அது எங்களுடைய நிறுவனர் திரு ஆளி சந்திரநாதன் அவர்கள் ரெண்டு பேர் நம்மளுடைய சேனல உட்படுறாங்க நம்ம ஒரு ஊடகவியலாளர் நம்ம நடத்துற ஊடகத்துல இருக்கிறவங்க டிபேட் போய் பேசுறாங்க சேனலுக்கு ஏதாவது ஆபத்து வரும் நிறுவனத்துக்கு ஏதாவது ஆபத்து வரும் அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும் எந்த விதமான தயக்கமும் எங்களை சுதந்திரமாக இயக்குவதற்கு அனுமதித்திருக்கின்ற எங்களுடைய நிறுவனர் ராணி சிந்தர்நாதன் அவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் அறத்தை மட்டும் மீறிவிடாது என்பது ஒன்றுதான் அவர் எங்களுக்கு நீத்திருக்கின்ற அந்த தடையில கூட சொல்ல முடியாது ஒரு மைக்கு அந்த அறத்தை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இருக்கிற எந்த தடை பற்றியும் தேவையில்லை என்பதுதான் அவர் எங்களுக்கு காட்டக்கூடிய இன்றைக்கு மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறோம் என்றால் அவரோடு பல நேரத்தில் இரண்டு மணி வரைக்கும் எல்லாம் கூட அவர் எங்களோடு உட்கார்ந்து எங்களுக்காக அதை வகுப்பெடுப்பது போல அவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார் அன்று பேரலை அலுவலகத்தில் நடந்த உரையாடல்கள் தான் இன்றைக்கு நாங்கள் வெளிப்படுத்தும் கருத்துக்களாகவும் இருக்கின்றோம் அடுத்ததாக தூரமாக என்று பார்க்கும் பொழுது யாரோ ஒரு யூடியூபர் திராவிட இயக்கம் குறித்து தினசரி பேசிக் கொண்டிருக்கிறார் நன்றாக பேசுகிறார் வாழ்த்துக்கள் என்று நினைத்த ஒரு காலம் உண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் ஊடகத்துறையில ஜாயின் பண்ண புதுசு அப்போ மைனர் ரொம்ப தூரமாக தெரிந்தார் அப்போது தெரியாது மைனரை ஐயா வாங்கியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உட்கார்ந்து மைனரோட நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது இளைஞர்களுக்கு ஒரு பக்கம் திராவிட இயக்கத்தை இன்றைய தலைமுறைக்கு ஏற்ற வடிவத்தில் நவீன வடிவத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு முக்கியமான வேலை விட்டது விட்டது என்று இணையதளத்தில் போலி தமிழ் தேசியவாதிகள் கத்தி கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்த காலத்தில் யாருடா விழுந்து போனா என்று ஒற்றை ஆளாக அந்த போலி தமிழ் தேசியவாதிகளை யூடியூபில் உட்கார வைத்து செய்து கொண்டிருக்கும் நம்முடைய மேலும் எங்களுக்கு எப்போது வழிகாட்டியாக இருக்கின்ற செயற்பாட்டாளர் திரு மருதன் அவர்கள் தோழர் காமராஜ் அவர்கள் வருகை அம்பேத்கர் நடத்த வேண்டும் என்று விவாதிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றார் புத்தகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்தில் வெளியிட்டார் அது வெளியிட்ட அந்த புத்தகம் வாங்குறோம் வாங்கி அதை படிக்கும் பொழுது ஆனந்த் அவர்கள் அது ஒரு இடத்துல அம்பேத்கரை எப்படி பிம்பப்படுத்துகிறார்கள் அம்பேத்கரை எப்படி சிலைகளுக்குள் அடைக்கிறார்கள் அம்பேத்கருடைய ஆன்மாவை புத்தகங்களில் தேட வைக்காமல் எப்படி நம்மை சிலைகளில் தேட வைக்கிறார்கள் அப்படின்றது குறித்து அவர் இழிவாக எடுத்து வைக்கும் பொழுது எண்பது கிலோ மகாராஷ்டிராவில் நடந்த மாற்றங்களை குறிப்பிடுகிறார் நம்முடைய எதிர்த்து கூட சமீபத்தில் தந்தி டிவி பேட்டியில் அதை குறிப்பிட்டிருந்தார் அதை எடுத்து போட்டு வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அவர் சொல்ல வந்த முழுமையான பொருள் என்ன என்பதை புரிந்து கொள்ளாத சிலர் அதை மட்டும் கட் பண்ணி பாஜகவுக்கு ஏதோ வாழ்த்து சொல்வது போல அந்த வந்து பரப்புறாங்க உண்மையில் என்ன நடந்தது அங்கு அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது என்பது ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது அம்பேத்கர் எழுத்துக்கள் ஒரு பக்கம் பப்ளிஷ் ஆகுது ஆனால் எழுத்துக்களின் தேவை மக்கள் உணர்ந்ததை விட என்ன அதிகமாக நுறப்பட்டது என்றால் அம்பேத்கருடைய நினைவு மண்டலம் புனரமைக்கப்பட்டது அம்பேத்கருடைய சின்னங்கள் புனரமைக்கப்பட்டது அம்பேத்கருடைய சிலைகள் நிறுவப்பட்டது என்பது மக்களிடையே பெரிய ஒரு கன்சியூமி அம்பேத்கரா மாற்றும் வேலைகள் எழுபதுகளின் பிற்பாடும் எண்பதுகளின் தொடக்கத்திலும் அப்போது ஆனந்த சொல்லும் பொழுது இந்த மாற்றங்கள் எல்லாம் இப்போது நடக்கிறது ஆனால் இதற்கு முன்னதாக வெகு சில இடங்களில் மட்டும்தான் அம்பேத்கரை சிலையின் மூலமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் வேலைகளை முக்கியமான சில இடங்களில் மட்டும்தான் செய்து கொண்டிருந்தார்கள் அதில் மெட்ராஸும் ஒரு மாகாணம் என்று அவர் குறிப்பிட்டார் தமிழ்நாடு எப்போதுமே அம்பேத்கரை தொடர்ந்து அவருடைய உள்ளடக்கத்தோடு பேசுகின்ற ஒரு மாநிலமாக அம்பேத்கரை வாசித்து விட்டோமா அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்து விட்டோமா என்றெல்லாம் யோசித்தால் வேறு எந்த மாநிலமும் செய்யாத வேலையை தமிழ்நாடு இன்றைக்கு செய்திருக்கிறது என்றால் ஆரம்பத்தில் தொடர்ந்து பலரும் ஏங்கி இருக்கலாம் ஆனால் இன்றைக்கும் அம்பேத்கர் தமிழ்நாட்டில் உயிர்ப்போடு இருப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டில் சீரும் சிறுத்தைகள் அம்பேத்கர் செய்யப்பட்ட தலைவர் என்று நம் மண்டையிலேயே இறக்க பார்க்கிறார்கள் ஒரு கூட்டத்தில் சேர்ந்தவர் இன்னொரு பக்கம் அம்பேத்கர் இந்துத்துவவாதி என்று புத்தகத்தை எழுத தொடங்கிவிட்டார்கள் அம்பேத்கர் எங்களுக்கான ஒன்றுபட்ட தேசத்தை விரும்பினார் என்று பேசத் தொடங்கி தொடங்கிவிட்டார்கள் சமீபத்துல ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் ஒருத்தர் பேசும் என்ன சொன்னார் அப்படின்னா அம்பேத்கர் பேசிய ஒரு வரியை அவர் வாய்ந்தவர் சொல்லித்தார் அம்பேத்கருடைய வரிகள் பலவற்றை ஏதோ நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க போல அதை தப்பான செயல்பட்டி வாசித்து இருக்காரு என்ன அப்படின்னா தேசத்தின் நலனா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தீட்டத்தகாதவர்களின் நலனா தீண்டப்படாதவர்களுடைய நலனா என்றால் நான் தேசத்தின் நலனை விட்டுவிட்டு தீண்டப்படாதவர்களுடைய நலனுக்காகத்தான் போராடுவேன் என்று அம்பேத்கர் சொன்னார் அப்படிங்கறத என்ன நலன் சொன்னாங்க ஒரு பாஜக நம்ம பத்திரிகையாளர் தராம் சார் கூட கலைச்சிருக்கிறார் வாங்கம் பக்கம் அப்படின்னு சொல்லி கலைச்சிருக்கிறார் இதுதான் அம்பேத்கருடைய நோக்கம் என்ன அப்படின்னா அம்பேத்கர் பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு அம்பேத்கர் பல்வேறு வாய்ப்புகளை பரிசோதனையாக முயற்சி செய்து பார்த்திருக்கிறார் ஆனால் அவருடைய நோக்கம் என்ன என்றால் இந்தியா முழுவதும் இருக்கின்ற ஒழுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் அவர்களுடைய நலன் என்பதை முன்ன முன்னால் நிறுத்தி அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அதற்கு என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் நாம் பிரயத்தனம் செய்து பார்க்கலாம் தான் அம்பேத்கருடைய நோக்கமாக இருக்கு இவங்க என்ன பண்ணிருவாங்கன்னா அம்பேத்கர் அந்த என்ன வழிமுறையை செஞ்சாரோ அதை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு என்ன நோக்கத்துக்காக செய்தாரோ அதை விட்டுவிட்டு நம்மை மடைமாற்ற பார்க்கிறார்கள் அம்பேத்கரை ஒரு பிம்பத்துக்குள் சுருப்பது இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெற்றதை தான் நாம் இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் நாடாளுமன்றத்தில் என்ன நடைபெற்றது ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கின்ற சட்டத்தை அந்த சட்டத்தினுடைய பேர் சைமல்டேனியன் செலெக்ஷன்ஸ் அப்படின்னு ரெண்டு சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாங்க ஒன்னு யூனியன் டெரிட்டரிஸ் ஆக்ட்ல சட்ட திருத்தம் இன்னொன்னு அரசியலமைப்பு சட்டத்தில் சட்ட திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சட்ட திருத்தத்தில் இருபத்தி ஏழு என்று நான்கு சட்டங்களை திருத்துகிறார்கள் இந்த சட்டங்களை திருத்தும் பொழுது என்ன பேசுறாங்கன்னா எதிர்கட்சி தலைவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதத்தை சுதசிராய் அப்படின்னு பேசுறாங்க அப்போ அர்ஜுன் ராம் மெக்வால் எழுந்திருக்கிறார் அர்ஜுன் ராம் மெக்வால் எழுந்து என்ன சொல்றாரு அர்ஜுன் ராம் மெகுவால் தான் அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா அம்பேத்கரனுடைய அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் தான் நான் அதனால் எனக்கு பேச தகுதி உண்டு அம்பேத்கரை மேற்கோள் காட்டி ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா அம்பேத்கர் இந்தியா ஒன்றுபட்ட நாடாக இருக்க வேண்டும் என்பதை தான் வலியுறுத்தினார் மாநிலங்களுக்கு பிரிந்து போகும் உரிமை கிடையாது அதனால் நாங்கள் எடுத்தோம் என்று எதை செய்தாலும் நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் இந்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசினார் இந்த அதிகார துமி்புருந்திய வார்த்தைகளை இன்றைக்குமே அம்பேத்கர் ஆதரித்தது கிடையாது இந்த ஆளும் இருக்கத்தின் பொருளை அம்பேத்கர் இன்றைக்கும் ஆதரித்தது கிடையாது அம்பேத்கர் கேட்ட ஒன்றுபட்ட இந்தியாவும் நீ காட்டுகின்ற அகண்ட பாடலும் ஒன்று கிடையாது முட்டால் சங்கிகளை ஆனால் ஒன்று என்ற பரம்பரையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார் அமித்ஷா அம்பேத்கர் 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 இதற்கு பேர சொல்லியிருந்தா கூட சொர்க்கம் கிடைத்திருக்கும் சொல்லிட்டு அமித்ஷா பேசியிருக்கார் போவது அப்படின்றது குறித்து தமிழ்நாட்டில் நாம் இந்த சொர்க்கத்துக்கு என்ன சொர்க்கத்துக்கு போனோம் இந்த உலகத்தில் ஆயிரம் கஷ்டப்படு ஆயிரம் கஷ்டங்கள் பட்டாலும் பரவாயில்லை இந்த கஷ்டங்கள் எல்லாம் மேல்சாரிக்காரன் உனக்கு செய்யும் கொடுமைகள் கிடையாது அது கடவுள் உனக்கு விதித்தது உனக்கு வேறு வழி கிடையாது உலகில் சாவு என்று நம்மை இந்த சவக்குடிக்குள் தழுவிக் கொண்டிருந்த கடவுளின் செயல் நீ நேராக சொர்க்கத்திற்கு போவதற்காக இந்த அனுபவித்துக் கொள் என்று தங்களுக்கு தாங்களே மக்கள் மனதில் சேவித்துக் கொள்வதற்கான ஒரு ஏற்பாடாக இந்த சொர்க்க என்பதை எல்லாம் பரப்புரை செய்தார்கள் அந்த சொர்க்கத்திற்கு போவதற்கு முயற்சி அம்பேத்கர் பெயரை விட்டுவிட்டு என்று சொல்லுகிறார் அமித்ஷா அம்பேத்கர் விரும்பியது என்ன என்றால் அம்பேத்கரும் சொர்க்கத்தை தான் விரும்பினார் ஆனால் வாழும் வாழ்க்கை சொந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் இந்த பூலோகம் சொந்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் என்பதில் இந்த பூலோகம் சொற்பலோகமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார் தவிர வேறொரு சொர்க்கம் இருக்கிறது இங்கே நான் கஷ்டத்தை அனுபவித்துக் கொள்வோம் என்று சொன்னவர் அல்ல அம்பேத்கர் இந்த மண்ணில் சொர்க்கத்தை படைப்பேன் என்றார் அதாவது பரஞ்சோதி முனிவரா யாரோ ஒரு முனிவர் அந்த முனிவர் வந்து பூலோகத்திலே ஒரு சொர்க்கத்தை கட்டினார் அந்த மாதிரியான சொர்க்கம் அல்ல எண்ணிக்கொண்டு வாழ்கின்ற சொர்க்கத்தை அனைவரும் சமத்துவமாக வாழ்கின்ற சொர்க்கத்தை அடிக்கள் இருக்கக்கூடாது என்ற சமூகத்தை அமைப்பதற்கு அவர் விரும்பினார் பாடுபட்டார் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு சட்டங்களை எழுதும் பொழுது அம்பேத்கர் அழுத்தம் திருத்தமாக சொன்னது அது ஒன்றைத்தான் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுது அம்பேத்கர் நிறைவாக அரசியலமைப்பு சட்டத்தின் பிரதியை நகலை கொடுத்துவிட்டு அவர் மூன்று எச்சரிக்கைகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்ன முதல்ல அவர் சொல்லுகின்ற ஒரு எச்சரிக்கை அரசியலமைப்பு சட்ட வழியில் நம்முடைய சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார் இது போராட்டக்காரர்களை பார்த்து மட்டும் சொல்வது அல்ல ஆளுவர்களை பார்த்து சொல்லுவது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அரசியமைப்பு சட்டப்பூர்வமான வழிகளை கையாளவில்லை என்று ஆனால் அதே அம்பேத்கர் இன்னொரு எச்சரிக்கையும் கொடுத்தார் இது சிக்கினால் நல்ல வழியில் பயன்படுத்தப்படும் ஆனால் ஒரு கையில் சிக்கினால் தீய வழிமுறைகளை எழுதுவதற்கும் இது பயன்படும் ஆனால் மீண்டும் இதனை நல்லவர்களாக நல்ல வழியில் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை அம்பேத்கர் வலியுறுத்திவிட்டு சென்றார் இது முதல் எச்சரிக்கை இந்த முதல் எச்சரிக்கையில் தான் இன்றைக்கு நாம் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அரசியலமைப்பு சட்டத்தின் வழியில் தீர்வு காணுவது பாஜக வழியில் எந்த தீர்வை பெற்றுவிட முடியும் என்று பார்க்கிறேன் என்று மேலே கொண்டு நம்மை நோக்கி சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார் அரசியலமைப்பு சட்டப்பூர்வமாக நாம் கேட்கின்ற வழிமுறை என்ன நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்துங்கள் மாநில மாநில அரசியலவையில் அதாவது சட்டப்பேரவையில் நடத்த வேண்டிய விவாதங்களை எல்லாம் மக்களவையிலும் மாநிலங்களவையும் நடத்தக்கூடாது என்பதுதான் நாம் வலியுறுத்துவது அது அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக பிரித்து அளித்திருக்கிறது ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் என்று தனியாகவும் சென்ட்ரல் லெஜிஸ்லேச்சர் என்று தனியாகவும் பிரித்து கொடுத்திருக்கிறது இந்த பிரிவினையை பார்த்து பொறுக்க மாட்டார் அவர்கள் அதிகாரங்களை மனைமாற்றம் செய்து ஒன்றிய அரசாங்கத்தின் நாடாளுமன்றத்தில் வைத்து அத்தனை வாதங்களை நடத்துகிறார்கள் இது கூடாது என்று கேட்கிறோம் ஆனால் செய்வேன் என்று உறுதியாக இருக்கிறது ஒன்றிய அரசு இரண்டாவது கான்ஸ்டியூஷன் இருக்கக்கூடிய இன்னொரு எச்சரிக்கை அம்பேத்கர் என்ன சொல்லுகிறார் என்றால் ஹீரோஷிப் இந்த ஹீரோ வர்ஷிப் அப்படின்றது இன்றைக்கு எந்த அளவுக்கு கொடூரத்தை எட்டி இருக்கிறது என்றால் இன்றைக்கு அந்த கீரோ வர்ஷிப் தான் பதினோரு ஆண்டுகளாக நாம் மீற முடியாத பாச சூழலில் சிக்கி இருப்பதற்கான முக்கிய காரணம் அந்த ஹீரோ வர்ஷிப்பிற்கு இவர்கள் அம்பேத்கரையும் சேர்த்து வழிக்கு இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வருந்தத்தக்க ஒரு விஷயம் அம்பேத்கரை பிம்பப்படுத்துவது என்று இந்த புத்தகத்தில் ஆனந்த் தென்துண்டே அவர்கள் நிறைவான அத்தியாயம் அதுதான்

பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்தியா முழுவதும் இருக்கின்ற மக்களால் செய்கிறது என்றால் அவர் கொண்டாடப்படுவதில் தான் சிக்கல் இருக்கு வெறும் கொண்டாட்டமாக அம்பேத்கரை மாற்றுவதில் தான் நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அம்பேத்கருடைய எழுத்துக்களை நாம் வாசிக்க கூடாது அம்பேத்கருடைய கருத்துக்களை நாம் சுவாசிக்க கூடாது என்று நினைத்த சங்கி கூட்டங்கள் அவரை சிலை வடித்து கடவுளாக்கி மக்கள் மெய்மறக்க தொடங்கி விடுவார்கள் என்று அம்பேத்கரையே ஒரு நியோ முக்தாவாக மாற்றி புத்தரையே வந்து அவர்கள் நியோ நாராயணா மாத்திராங்க அம்பேத்கரை நியோ முக்தாவாக மாற்றி வெறும் வழிபாட்டுக்குரியவராக மட்டும் அம்பேத்கரை சிலை வைத்து தொடங்கி இருக்கிறார்கள் பாஜக செய்கின்ற அத்தனை மதுதான் அவரை வெறும் வழிபாட்டுக்குரியவராக மட்டும் மாற்றுவது நம்ம ஊர்ல தான் ஏற்கனவே வழக்கம் இருக்கேன் ஆணவ கொலை உள்ளிட்டவற்றில் நாமே கொலை செய்த நம்முடைய சந்ததியைச் சேர்ந்தவர்களை நாம் கடவுளாக்கி வழிபடுவது இல்லையா அதே போலத்தான் பிஜேபி யாரை காலம் முழுவதும் அளிக்க வேண்டும் என்று நினைத்ததோ அவரையே இன்றைக்கு கடவுளாக வைத்துக் கொண்டு எல்லை சாமி போல அவரை கும்பிட்டு கும்பிட்டு தலித் மக்களிடமும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களிடம் பிற்படுத்தப்பட்ட மக்களிடமும் வந்து வாக்கை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வாக்கு வாங்குவதற்கு பிம்ப சிறையில் அம்பேத்கரை அடைக்க முற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பிம்பச் சிறைதான் நமக்கு ஆபத்தை ஏற்படுத்துவது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்

ஆனால் இந்த சங்கிகள் நம்மிடம் கேட்பது என்ன உன்னுடைய தன்மானம் முக்கியம் இல்லை உன்னுடைய மாநிலத்தின் உரிமைகள் முக்கியம் இல்லை உன்னுடைய முக்கியம் இல்லை தேசத்தின் நலனுக்காக அம்மனமாக ஓடுவதற்கும் தயாராகி என்று சொல்லுகிறார்கள் அம்பேத்கர் அதை சொல்ல அதற்கு மாறாக நின்றார் அம்பேத்கர் அவரை தன்னுடைய தரப்பை சேர்ந்தவர் என்று பேசிக் கொண்டிருக்கிறது பிஜேபி மூன்றாவதாக அம்பேத்கர் விடுத்த எச்சரிக்கை என்னவென்றால் நாம் அரசியல் ஜனநாயகத்தை அடைந்து விட்டோம் ஆனால் சமூக ஜனநாயகத்தை அடைவதற்கு நம்மிடம் என்ன இருக்கிறது என்ற கேள்வி எழுப்பியிருந்தார் வாட் டஸ் சோசியல் டெமோக்ரஸி மீன் இட் மீன்ஸ் which recognizes liberty equality and fraternity as a principles of life வாழ்க்கையின் கொள்கைகளாக சமத்துவம் சகோதரத்துவம் சமநீதி என்பதை நாம் கொண்டிருக்காவிட்டால் சமூக ஜனநாயகம் என்பது இருக்காது அதை வாழ்க்கையின் தத்துவமாக கொண்டால் தான் சமூக ஜனநாயகத்தை நாம் பெற்றதாக கருத முடியும் என்பது அம்பேத்கருடைய அதை பெறுவதற்கு நாம் பல்வேறு வழிகளில் முயற்சி செய்ய வேண்டும் என்பது அம்பேத்கருடைய விருப்பம் ஆனால் அதற்கு முற்றிலும் எதிரானது உங்களுடைய லிபர்டி உங்களுடைய ஈக்குவலிட்டி நம்முடைய அத்தனைக்கும் எதிரான ஒரு ஆட்சி இன்றைக்கு நடத்திக்கொண்டு அம்பேத்கரின் வழியில் நடப்பவர்கள் நாங்கள் என்று கூச்சமில்லாமல் பேசுகிறார்கள் இதை நாம் அப்படியே பதிவு செய்து கொண்டது இதை எதிர்த்து ஒரு பெரிய மூமெண்ட் ஒன்று உருவாக வேண்டிய ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம் அந்த மூமெண்ட்டை கட்டுவதற்கு இந்தியாவிலேயே தகுதியுள்ள ஒரே நபர் எரிச்சி தமிழர் மட்டும்தான் நீங்கள் தெளிவாக யோசித்து பாருங்கள் எந்த வேளையிலும் அவர் பேசும் பொழுது அம்பேத்கர் அப்படி சொல்லிவிட்டார் அதை மட்டும் செய்வோம் இதை மட்டும் செய்வோம் என்ற அம்பேத்கரின் பின்பத்தை பின்பற்றுவோர் அல்ல அம்பேத்கர் காட்டிய வழிமுறைகளின் வழி நாம் இன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் பரிச்சாத்தமாக முயற்சி செய்து பார்த்துக் கொண்டிருக்கிறார் அதுதான் இன்றைக்கு அவரை வாழும் அம்பேத்கர் என்று நாம் கொண்டாடுவதற்கு காரணமாக இது அவரை புகழ்வதற்காக மட்டும் சொல்லப்படுகின்ற மொழி அல்ல அவரை புகழ்வதற்காக மட்டும் சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் அல்ல இந்த கிரெடிட்ஸை எப்போ கொடுக்க போறோம் இந்த கிரெடிட்ஸை எப்போ கொடுக்க போறோம் கடந்த காலத்தில் பழைய கொண்டிருந்தார்கள் அவர்கள் இன்றைக்கு என்ன ஆனார்கள் நாமே எத்தனை காலத்திற்கு இருக்கும் நம்முடைய தோழர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நாம் அம்பேத்கருடைய உள்ளடக்கத்தை விவாதித்துக் கொண்டிருக்க வேண்டும் அந்த உள்ளடக்கத்தை பேசுவவர்களாக்காமல் அவன் இப்போதும் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் விவகாரத்தை கிளப்பியதற்கு காரணம் அவரை பின்பப்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் அவனுக்கு நல்லா தெரியும் நாடாளுமன்றத்தில் நடக்கிற விவாதத்திலையும் இதை வச்சு நடக்கிற டிவி டிபேட்ஸ்லையும் இதை வச்சு நடக்கிற கருத்தரங்கத்திலையும் அம்பேத்கர் வாழ்க அம்பேத்கர் வாழ்க மட்டும் சொல்லுவாங்க அம்பேத்கர் என்ன சொன்னாரு அதை வச்சு நம்ம என்ன செய்யணும்னு யாரும் செயல் திட்டம் தீர்த்த மாட்டாங்க நான் நினைக்கலாம் அதை நினைத்து தான் அவர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாஜக காரர்கள் அதுக்கு உள்துறை அமைச்சரே இப்போ அவங்களுக்கு வேற பேர் கூட வாய்ப்பு இருக்கிறது அது வேற ஆனால் பேச வேண்டியது என்ன அம்பேத்களடத்தில் அம்பேத்கர் கொடுத்துவிட்டு சென்ற எச்சரிக்கைகள் எத்தனை எச்சரிக்கை ஊடகங்களில் பரப்புகிறார்கள் அன்றைக்கு காங்கிரஸ் எதிர்த்தது காங்கிரஸ் எதிர்த்தது என்று திரும்ப திரும்ப பேசி மடைமாற்றம் செய்கிறார்கள் அம்பேத்கர் ராஜினாமா கடிதத்தில் மட்டும்தான் எழுதினாரா ஹிந்து கோட்பில்லை கடைசி வரை உறுதியாக என்று ஆதரிப்பேன் என்று நேரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் இருக்கிறார் சவிதா பெற்றரும் பதிவு செய்து இருக்கிறார் அம்பேந்தர் தவருடைய எழுத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் ஏன் அரசமைப்பு சட்டமன்ற விவாதங்களை எடுத்து பார்த்தால் அதில் நேரு பேசிய வழியில் இருக்கிறதா ஸ்டாண்ட் பை எவ்ரி பேர் பிக்ஸ் வாஸ் சேர் பை த ஆம்னிஸ்டர் அம்பேத்கர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையோடும் நாம் உடன்படுகிறேன் என்று நேரு பேசியது அன்றைக்கு உள்ளே இருந்த பல சங்கிகள் பல ஜனநாயக விரோதிகள் அந்த மன்றத்தில் உட்கார்ந்து அதை எதிர்த்தார்கள் என்று நேரும் அம்பேத்கர் ஆனால் இறுதியாக அன்றைக்கு இருந்த ஆளும் வருத்தம் அம்பேத்கரை எதற்காக பயன்படுத்தி கொண்டது என்பதையும் சேர்த்து நாம் யோசித்து பார்த்தால் இன்றை வரைக்கும் அந்த நிலை மாறி இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க இயலும் அம்பேத்கருடைய பெயரால் நாம் இந்த எல்லாவற்றையும் செய்துவிட்டால் மக்கள் மத்தியில் இயல்பாக ஒரு ஏற்பு கிடைத்துவிடும் அதற்கு சிறந்த உதாரணம் புரிந்து கொள்வதற்காக என்னவென்றால் விடுதலை படத்தில் ஒன்று நடக்கும் என்ன நடக்கும் என்றால் ராஜீவ் மேனன் ஒரு கதாபாத்திரமாக நடித்திருப்பார் சீஃப் செக்ரட்டரியாக நடித்திருப்பார் அந்த சீஃப் செக்ரட்டரி என்ன சொல்லி இருப்பார் என்றால் அந்த வார்த்தையாது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தானே போராடாது அந்த சமூகத்திலிருந்தே ஒருத்தரை கூட்டிட்டு வந்து அவரை அரஸ்ட் பண்ணுங்க நம்ம மாறிடும் அதுதான் அம்பேத்கருக்கும் நடத்தப்படுது அம்பேத்கருடைய பெயரை சொல்லி இந்த நாட்டில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை விட அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என்ற அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் சுமையை மொத்தமாக அம்பேத்கர் தலையில் ஏற்றி வைத்திருக்கிறோமே அந்த ஏற்றி வைத்த சுமையை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இவ்வளவு வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தானே இனிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் இது வேலை செய்யவில்லை என்று அம்பேத்கர் சொன்ன ஒரு சாசனத்தை அம்பேத்கரின் பெயரில் நாம் சுமையாக மாற்றக்கூடாது அம்பேத்கருக்கு தான் அதில் பெரும் கிரெடிட் இருக்கிறது என்னவென்றால் இந்த நாட்டில் புரட்சிகரமான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் இல்லாவிட்டால் யாராலும் உறுதி செய்திருக்க முடியாது அதன் அடிப்படையில் பட்டியல் சமூக மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை செய்தி கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அதை அம்பேத்கர் தான் வசித்திருத்தார் பற்றிய விவாதம் வரும்போது அம்பேத்கர் சொன்னார் அம்பேத்கர் அந்த இடத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அம்பேத்கருடைய பாதிப்பு இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது அது நமக்கான நன்மைகளை பெற்று தந்து கொண்டிருக்கிறது ஆனால் இவர்கள் அதை தவறாக பயன்படுத்திவிட்டு விட்டு மட்டும் அம்பேத்கரின் பெயரில் எழுதுவதற்கு வெளியாகிட்டு இருக்கிறாங்க அதை நாம் விட்டுவிடக் கூடாது அம்பேத்கருடைய பெயரை சொல்லி நடத்தப்படுகின்ற இந்த அராஜகங்களுக்கு எதிராக இந்தியா முழுவதும் நாம் வாழ்கின்ற காலத்திலேயே ஒரு பெரும் இயக்கம் கட்டப்பட வேண்டும் அந்த இயக்கத்தை எழுச்சி தமிழர் தலைமையிலாகி நடத்துவதை நாம் எல்லாம் பார்க்க வேண்டும் என்கின்ற விருப்பம் நமக்கு எல்லாம் இருக்கிறது அதை அவர் நிச்சயம் செய்வார் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது இருபத்தி எட்டாம் தேதி கூட தேசிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறுகிறது என்று அவர் நேற்று தன்னுடைய முகநூல் நேரடியில் கூட தொண்டர்களுக்கு எல்லாம் அழைப்பு எடுத்து பேசியிருக்கோம் இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர வேண்டும் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இன்னைக்கு இங்க இருநூத்தி ஐம்பது பேர் இருக்கான் நாளைக்கு இன்னொருத்தர் கூட்டம் நடத்தும் போது அதுல ஐநூறு பேர் இருக்கலாம் ஆனால் அம்பேத்கரின் உள்ளடக்கத்தை நாம் விவாதத்தொருளாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் சமத்துவ பாதிக்கான வழிகாட்டியாக அம்பேத்கரை வைத்து அந்த வழிகாட்டி வகுத்தளித்த கொள்கைகளின் அடிப்படையில் இன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை விவாதிக்க வேண்டும் அதுதான் அம்பேத்கரும் விரும்பி இருக்கக்கூடிய தீர்வாக இருக்கும் எதற்காக சாதி அடிநாதம் வரை சென்று பகுப்பாய்வு செய்து அம்பேத்கர் நமக்கு கொடுத்தார் இந்த பகுப்பாய்வை வைத்துக் கொண்டு நீ காலந்தோறும் வர்த்தகங்களை கேட்போம் சாதிகளை கேட்போம் இதை புரிந்து கொள்வதற்கு தயாராக இருப்பா என்பதை

தீர்மானிக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்தியர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அம்பேத்கர் நம்முடைய தமிழ்நாட்டில் பேசுபொருளாக இருப்பதற்கு காரணமாக இருக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எழுச்சி தமிழருக்கும் நாடு முழுவதும் இதை பேசுபொருளாக மாற்றி நம்மை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்ற நினைத்த சங்கிகளுக்கும் நான் நன்றி சொல்லிக் கொள்ள வேண்டும் ஏன்னா அதே மாதிரியான ஆட்கள்லாம் செருப்பு மாலை தூக்கிட்டு வரும் பொழுதுதான் நம்ம ஆட்களுடைய வலிமை என்னன்றதை நம்ம பேச வரோம் அவன் அவரும்போதுதான் நம்ம காப்பாற்றுறதுக்கு போயிடுறோம் இப்பவும் அதுதான் நடக்குது இது இனி மாற வேண்டும் என்பதை நாம் வேண்டும் நிர்மலா சீதாராமனோ அமித்ஷாவும் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களோ யாராக இருந்தாலும் சரி அவர்கள் யாருக்கும் அம்பேத்கர் பெயரை சொல்லுவதற்கு நாக்கால் உச்சரிப்பதற்கே அருகது கிடையாது அம்பேத்கர் எல்லோருக்குமானவர் அம்பேத்கர் எல்லோருக்குமானவர் ஆனா சங்கி உனக்கானவர் அல்ல அம்பேத்கர் சங்கிகளே அல்ல உங்களை எப்படியாவது நாட்டில் விட வேண்டும் உங்களுக்கு எல்லாம் பாடம் கற்பிக்க வேண்டும் என்பது அம்பேத்கர் உருவாகும் நிச்சயம் அம்பேத்கர் உண்மையான அம்பேத்கராக கொண்டாடப்படுவார் அந்த காலகட்டம் வரைக்கும் நாம் நம் மத்தியில் இருக்கக்கூடிய உயிர்ப்பை விட்டுவிடக் கூடாது அம்பேத்கரை உயிர் நெருப்பாக நாம் பற்றி கொள்ளுவோம் அம்பேத்கர் காட்டிய ஜனநாயக பாதையில் அம்பேத்கர் காட்டிய சமூக நீதி பாதையில் அம்பேத்கர் காட்டிய சமத்துவ பாதையில் நாம் எல்லாம் பயணிப்போம் அம்பேத்கர் என்றைக்குமே சங்கிகளுக்கானவர் கிடையாது அவர் சாகும் வரைக்கும் சங்கிகளை எப்படியாவது ஓடவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருந்தது அதை அவருடைய கனவை நாம் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை தந்தவர்களுக்கும் நன்றி சொல்லி